Welcome to Salem Sundari. இன்னைக்கு நம்ம முட்டை வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு 5 முட்டை தண்ணி ஊற்றி அந்த முட்டை முங்குற அளவு ஊற்றிருக்கேன். இப்போ அதுக்கு கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுட்டு ஒரே ஒரு 1/4 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கிட்டோம்னா அந்த முட்டை வேகும்போது இப்போ வெடித்து வெளியே வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி வெடித்து வராது. அதே மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்தீங்கன்னா உடனே வந்து வேக வைக்கக்கூடாது. ஏன்னா அதனால சில்லுன்னு இருக்கும். திரும்பி தண்ணியில் அடுப்பில் வச்சு சூடு பண்ணும்போது முட்டை வெடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து நார்மல் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் இது மாதிரி முட்டையை வேக வைக்கணும். இப்போ இது முட்டை வேகட்டும். நம்ம அதுக்கப்புறம் முட்டையை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். முட்டை வெந்து வரட்டும், அது வரை வெயிட் பண்ணலாம். இப்போ முட்டை நல்லா வெந்துருச்சு பாருங்க. என்ன கொதி கொதிக்குது பாருங்க. அப்படி இருந்தும் அந்த முட்டை ஒன்று கூட வெடிக்கலை. அதுக்கு நம்ம அந்த டிப்ஸே வந்து அந்த உப்பு, அந்த எண்ணெய், அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இந்த இப்போ முட்டையை உரிச்சிடலாம். இப்போ முட்டையை வந்து உரித்து கீறி வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தானே உள்ளே போய் நல்லா காரம் செய்கிறோம், அதனால. இப்போ அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம் வாங்க. மல்லித்தூள் வந்து ஒரு நான் ஸ்பூனை பாருங்கள், இதில் 2 ஸ்பூன் தான் போடுறேன். நீங்கள் டீஸ்பூன் நல்லா பெருசாக எடுத்துக்கோங்க, அதில் 1 ஸ்பூன் போதும். மஞ்சத்தூள் அதே மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து சும்மா கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் தான் போடுறேன், போதும். ஏன்னா ரொம்ப காரமாக இருந்தால் சாப்பிட முடியாது இல்லைங்களா. அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா அதுவும் ஒரு அரை டீஸ்பூன் தான். உப்பு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சாச்சு இல்லைங்களா. இப்போ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தான் ஆயில் போட்டிருக்கேன், அதிகமாக போடாதீங்க. ஒரு சும்மா ஒரு 25 சீரகம் வர்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் இந்த எடுத்தீங்கன்னா இவ்வளோ எடுத்துக்கோங்க, எடுத்து போட்டுருங்க. அதில் பொரி ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஏன்னா முட்டை இல்லைங்களா, அதனால பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டுருங்க. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் இந்த கரைச்சி வச்ச மசாலா எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றி ஒரு கொதி வரட்டும். இதில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிடுங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அந்த பச்சை வாடை போகணும் இல்லைங்களா, அதனால 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் பாருங்கள் கொதிச்சிருச்சு. இப்போ இந்த கட் பண்ணி வச்ச முட்டையை போட்டுடலாம். அதாவது கீறி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா இதுலேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த மசாலா எல்லாம் கோட்டிங் ஆகட்டும். இப்போ நல்லா அந்த மசாலா நல்லா பச்சை வாடை போய் இந்த முட்டையில் ஃபுல்லாக கோட்டாயிடுச்சு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கடைசியாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி போட்டுருங்க.
போட்டு அப்படியே இதையும் நல்லா ஒரு பரட்டு பரட்டிடுங்க. அவ்வளோதாங்க, முட்டை வறுவல் ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான வேலை தான். 5 நிமிஷத்தில் வெந்துடும். முட்டை வேகிறதா நமக்கு டைமு. வெந்ததுக்கப்புறம் செய்கிறது ஒரு 5 நிமிஷம் தான். டக்குன்னு செஞ்சிடலாம். இது எல்லா சாதத்துக்குமே நல்லா சூட் ஆகும். சாம்பார், ரசம், தயிர், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு. Thank you.